இன்றைக்கி நம்ம ஃபார்ட்டி டூ சைஸ் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபோல்டிங் வந்து அந்த பக்கம் வர மாதிரி வச்சுக்குவோம். இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் ப்ளவுஸ் தான், அதனால் இந்த மாதிரி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்ம கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் மார்க் பண்ணிக்குவோம். கால் இன்ச்சுக்கு நம்ம ரெண்டு லைன் போட்டாச்சு. இப்போ ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாலரை இன்ச்சு. அந்த பதினாலரை இன்ச்சை மேலே உள்ள லைனில் நம்ம வச்சுக்குவோம். வச்சுட்டு இந்த லைனில் மார்க் பண்ணிட்டு அடுத்து கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இங்கே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இது வந்து ஷோல்டரோட ஸ்டிச்சிங் அலவன்ஸு. இது ரெண்டுக்கும் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து ஒரு ஆறு இன்ச் இறக்கிக்கலாம். இந்த ஆறு இன்ச்சில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்குவோம். ஷோல்டர் வித்து வந்து ஆறரை இன்ச் வச்சுக்கலாம். அடுத்தது நெக்கோட டீப் வந்து ஒம்பது இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்குவோம். செஸ்ட் அளவு வந்து ஃபார்ட்டி டூ, நாலில் ஒரு பங்கு பத்தரை இன்ச்சு வரும். அரை இன்ச் சேர்த்து பதினோரு இன்ச்சு வச்சுக்குவோம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம எப்போ விடுற மாதிரி விட்டுக்கலாம். வேஸ்ட் அளவு வந்து தேர்ட்டி எயிட்டு, தேர்ட்டி எயிட்டில் நாலில் ஒரு பங்கு வந்து ஒம்பதரை இன்ச்சு, ஒம்பதரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் சைடில் ஒன்றரை இன்ச்சும் நம்ம விட்டுக்குவோம். இப்போ இந்த ரெண்டு லைனையும் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ரெண்டு லைனும் ட்ரா பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது ஷோல்டர் வித்து ரெண்டே கால் ஃபினிஷிங் வேணும், நம்ம மூணு இன்ச்சு விட்டுக்கலாம். மூணு இன்ச்சில் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். நெக் ரவுண்டை இதில் நம்ம வரைஞ்சிக்கலாம்.
அடுத்து இங்கே ஆம்ஹோல் ரவுண்டு. இப்போ ஆம்ஹோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். பதினெட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு இருக்குது. இதில் வந்து ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம கிராஸ் பண்ணிக்குவோம். இப்போ பேக் டாட்டுக்கு இங்கே சென்டராக வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. டாட்டோட ஹைட் நாலு இன்ச்சு இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்குவோம். ரெண்டு சைடும் அரை இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம டாட்டுக்கு விட்டுக்கலாம். டாட் மார்க் பண்ணியாச்சு. டாட்லேருந்து சைடில் வந்து இந்த கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிட்டுருக்கோம். இந்த கால் இன்ச்சு கிராஸ் வந்து டாட் பிடிச்சோன்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அவ்வளோதான், பேக் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேக் பீஸை நம்ம கட் பண்ணிக்கலாம். பேக் கட் பண்ணோடனே ஃபஸ்ட்டு இந்த மார்க் வந்து கண்டிப்பாக எடுத்துடணும். இதையும் டாட் மார்க்கையும் எடுத்துக்கணும். டாட் பாயிண்ட் வந்து நம்ம ஊசியில் மார்க் பண்ணிக்குவோம். அப்போ தான் ரெண்டு டாட்டுமே நமக்கு ஈவனாக வரும். அடுத்து ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் வந்து இது கிராஸில் தான் போட போகிறோம். அதனால் இந்த பீஸ் வந்து நம்ம கிராஸில் வச்சுக்கலாம்.
கிராஸில் வந்து நம்ம கால் இன்ச்சுக்கு ரெண்டு கோடு போட்டுக்குவோம். இந்த கால் இன்ச்சு கோடு வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஹூக் பட்டியோட ஸ்டிச்சிங் அலவன்ஸ் இதை போட்டுட்டு பேக் பீஸோட ஃபோல்டிங் சைடு, அதாவது இந்த ஃபோல்டிங் சைடை வந்து கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்குவோம். வச்சுட்டு இந்த செஸ்ட் லைனையும் ஷோல்டர் லைனையும் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த செஸ்ட் அளவு அப்படியே இதில் மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது ஷோல்டர் அளவு, இந்த லைனையும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம போட்டுக்குவோம். ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும் அரை இன்ச்சு உள்ளே தள்ளி நம்ம போட்டுக்குவோம் மார்க்கை. இந்த மார்க் போட்டுட்டு இந்த பீஸ் அப்படியே நகட்டி வச்சு ரெண்டோட ஷோல்டர் வித்து ஒரே அளவு வர்ற மாதிரி இதில் மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு செஸ்ட் லைனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். இந்த லைனையும் போட்டுட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு இந்த கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டை இங்கே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட்டு பதினோரு இன்ச் போட்டுக்கிறேன். இதில் வந்து பதினாலரை இன்ச்சு. சைடில் இந்த லைனையும் நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒன்றரை இன்ச்சில் இந்த ரெண்டு லைனையும் போட்டுட்டு இந்த லைனை நான் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன். செஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி டூ, நாலில் ஒரு பங்கு பத்தரை வருது. அரை இன்ச் சேர்த்து பதினோரு இன்ச்சு இங்கே கரெக்டாக இருக்குது. பஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஃபார்ட்டி ஃபோர் அண்ட் ஆஃப் இருக்குது. அதை கரெக்டாக இங்கே எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்குவோம். பத்தரை இன்ச்சு இருக்குது. இந்த பத்தரை இன்ச்சு இங்கே வச்சுட்டு இங்கே இருபத்தி ரெண்டரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட அளவு ஏழரை இன்ச்சு.
நெக் ரவுண்ட் வரைஞ்சாச்சு. இந்த நெக் லைன்லேருந்து இந்த லைனை நம்ம கிராஸ் பண்ணிட்டுருக்கோம். இதில் இந்த ரெண்டு லைனுக்கு சென்டரில் இங்கே மார்க் பண்ணிக்குவோம். ஓப்பன் சைட்லேருந்து பஸ்ட் பாயிண்ட்டு நாலு இன்ச்சு இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்குவோம். நாலு இன்ச்சில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்குவோம். இதுதான் மெயின் டாட்டு. இங்கேருந்து இந்த ஆம்ஹோல் ஆங்கிளுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மேலே ஏற்றி இந்த டாட் லைனாக வரைஞ்சிக்கிறேன். இது டாட் பாயிண்ட்டு. இதுலேருந்து ஒரு இன்ச்சு நம்ம மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு கோடு போட்டுக்குவோம். இந்த டாட்டோட அளவு வந்து முக்கால் இன்ச்சு இருக்கணும். முக்கால் இன்ச்சு வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு பக்கமும் கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் மாதிரி போட்டுக்குவோம். டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இந்த சைடு டாட் வந்து இப்படி ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸில் போட்டுக்குவோம். இது வந்து அரை இன்ச்சு இருந்தால் போதும். மேலே கால் இன்ச்சு கீழே கால் இன்ச்சு மட்டும் போட்டுட்டு இந்த டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது இந்த ஆம்ஹோல் ரவுண்டு. இந்த டாட் பாயிண்ட்லேருந்து ஷோல்டருக்கு இந்த ரவுண்டு வரைஞ்சிக்குவோம். அடுத்தது இந்த ரவுண்ட். இப்போ ஆம்ஹோல் அளவு சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்குவோம். ஒம்பது இன்ச்சு. வெயிஸ்ட் அளவு ஒம்பதரை. அந்த ஒம்பதரையை இங்கே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இது போக மீதி இருக்கிற அளவு, அதாவது மூணு இன்ச்சு இருக்குது. இந்த மூணு இன்ச்சை இந்த டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு.
இங்கே சைட் டாட் ஒன்று போடணும். இந்த சைட் டாட் வந்து கரெக்டாக இந்த டாட்டுக்கு நேராக இங்கே வர மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கே இந்த அளவு வர்ற மாதிரி இந்த டாட் போட்டுக்குவோம். அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட் மார்க் பண்ணியாச்சு. இந்த ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி இந்த டாட்டுக்கு வந்து ஒரு ஒரு பாயிண்ட் அளவு கிராஸ் பண்ணிக்குவோம். இது வந்து நமக்கு ஹூக் பட்டி ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்காக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மார்க்கை வந்து நல்லா போட்டுக்குவோம். எல்லா டாட்டுக்கும் ரெண்டு சைடுமே மார்க் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடும் ஈவனாக வரும்.
இந்த இடத்துலேருந்து நம்ம மார்க் பண்ணக்கூடாது. இந்த இடம் தான் இந்த அளவு அப்படின்னா நம்ம வந்து இந்த டாட் பிடிச்சோம்னா மேலே ஏறும். அதுக்கு நம்ம டாட் அளவுக்கு இங்கே நம்ம ஏற்றி போட்டுக்குவோம் ஒரு மார்க். இந்த போட்டுட்டு இதுக்கு மேலே தான் நம்ம முக்கால் இன்ச்சு எடுக்கணும். அதுதான் நமக்கு பெல்ட்டோட ஹைட் வரும். பட் நம்ம பெல்ட்டு கட் பண்ணிக்கலாம். பெல்ட்டுக்கு பீஸ் எடுத்து வச்சுக்குவோம். பெல்ட்டுக்கு சைடில் ஒன்றரை இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்குவோம். வேஸ்ட் அளவு ஒன்பதரை இன்ச்சு, நான் இங்கே ஒன்பதே முக்கால் போட்டுக்கிறேன். மூணு இன்ச்சு இருக்குது பெல்ட்டு சைடில். அந்த மூணு இன்ச்சை நான் இதில் மார்க் பண்ணிக்கிறேன். மூணுன்னா இதை விட இது முக்கால் இன்ச்சு கம்மியாக ரெண்டே ஹால் போட்டுக்கிறேன். இங்கே ரெண்டே முக்கால் போட்டுக்கிறேன். இதுதான் பெல்ட்டோட சைஸு. டாட் வந்து இந்த இடத்துல வரும். இதை லெஸ் பண்ணிவிட்டு மீதி அளவை இதில் குறிச்சிக்கோங்க. பெல்ட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெல்ட் பீஸை கட் பண்ணி எடுத்துக்குவோம். அடுத்தது ஸ்லீவ் வெட்ட போகிறோம்.
ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்லீவ் லென்த் வந்து ஏழு ஏழு இன்ச்சு, கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக. இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஸ்லீவ் லூஸ் வந்து பதினாலரை இன்ச்சு. ஸோ ஏழை ஹால் நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு. கேப் ஹைட் வந்து நாலு இன்ச் போட்டுக்கிறேன். கிராஸில் வந்து ஒம்பது இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்குவோம். ஆம் ஹோல் அளவு மார்க் பண்ணிட்டு மிடில் மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் இருக்குது. ஜாயிண்ட்டுக்கு இந்த பீஸில் நம்ம போட்டுக்கலாம். முக்கால் இன்ச்சு அதிகமாக வச்சுருக்கேன், ஏன்னா ஜாயின் பண்ணும்போது அந்த பீஸ் கம்மியாயிரும். இந்த அளவில் நம்ம இப்படியே இந்த பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சென்டர் மார்க்கும் இதில் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இந்த பீஸை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நம்ம கவர் வெட்ட போகிறோம். கவர் வெட்டும்போது ஃப்ரண்ட் கவர் வெட்டியாச்சு. ஃப்ரண்ட் அடையாளம் தெரியறதுக்காக இதில் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இது ஸ்லீவோட ஜாயிண்ட் பீஸு. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.